குறையானது ஒழிந்து போம்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் இரக்கம். அல்லேலூயா, அல்லேலூயா. இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பனிரெண்டு வரை. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள். அவர் திருவாய் மலர்ந்து அவர்களுக்கு கற்பித்தவை. ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் பெறுவார்கள். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வார்கள். நீதியின் பால் பசிதாகம் கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவார்கள். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவார்கள். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏன் விண்ணரசு அவர்கள். மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். இவ்வாறே உங்களுக்கு முன்னிருந்த இறைவாக்கினர்களையும் அவர்கள் துன்புறுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Praise the Lord. அன்புக்குரிய சகோதர, இந்த ஆன்மீக வாழ்வினுடைய மையமான கொண்டாட்டம் இது. இந்த நாளில் இருபத்தைந்து ஆண்டுகள் இந்த பங்கை திறம்பட வழிநடத்தி நம்மையெல்லாம் நிறைவாக ஆசீர்வதித்து வந்த இறைவனுக்கு நன்றி சொல்வோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்று திருப்பாடல் நூற்றி பதினெட்டுல படிக்கின்றோம். இன்றைக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டிய அற்புதமான நாள்.
இந்த வேளையிலே மிக அழகாய் இந்த கோவிலை அழகுபடுத்தி, நுழைவாயிலை அழகுபடுத்தி இந்த இடத்திற்கு புதிய உத்வேகத்தை அளித்திருக்கிற பங்கு தந்தை சவரியப்பன் அவர்களுக்கும், உதவி பங்கு தந்தைகள் மரிய ஆனந்தராஜ், சார்லஸ் அவர்களுக்கும், அருட்சகோதரிகளுக்கும், பங்கு பேரவை உறுப்பினர்கள், அன்பிய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கரங்களை தட்டி நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். உள்ளே வரும்பொழுது என்னுடைய நண்பரோடு வரும்பொழுது நண்பர் பகிர்ந்து கொண்ட வார்த்தை இது, நல்லா வைப்பா இருக்குல்ல உள்ள அப்படின்னு சொன்னார். என்னுடைய நண்பர் பின்னாடி உட்காந்துருக்கார். அவர் என்னுடைய நெடுங்கால நண்பர். உள்ளே வரும்போது நல்லா ஃபாதர் நல்லா வைப்பாக இருக்கு அந்த இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்குரிய ஒரு அழகான இடத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். என்னும் இது நிறைவான ஆசீர்வாதத்தோடு இருக்கிறது. ரெண்டு குறிப்பேடு புத்தகத்துல இருபதாவது அதிகாரம் இருபதாவது அதிகாரம் எட்டாவது வசனம் எடுங்க. யோசபாத்து கோவிலில் ஜெபம் பண்ணுவார். அந்த வார்த்தைகளை கொஞ்சம் கேட்டு அந்த வார்த்தைகளோடு இன்னைக்கு ஆரம்பிக்க நான் நினச்சேன். அதுவும் பிரசங்கத்துக்கு முன்னாடி தான் ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா நான் ஒரு பாடலோடு ஆரம்பிக்கணும்னு வந்தேன், ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் தியான பாடல் ரொம்ப அழகாக பாடிட்டாங்க. நம்முடைய கொயருக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க, சூப்பராக பாடினாங்க. அதனால் அதை தாண்டி ஒரு பாடலை பாடணும்னு ஆசைப்படல, ரொம்ப அழகாக பாடினீங்கப்பா. இப்போது இரண்டு குறிப்பேடு இருபதாவது அதிகாரம், யோசபாத்து ஒரு ஜெபத்தை ஜெபிக்கிறார் மக்களோடு சேர்ந்து. படிங்க எட்டு எட்டு எட்டு. ஆகவே அவர்கள் இந்நாட்டில் குடியேறி உமது திருப்பெயர் விளங்குமாறு இத்திருத்தலத்தை எழுப்பினார்கள். வாள், தண்டனை, கொள்ளை நோய், பஞ்சம் ஆகிய எவ்வித தீங்கும் எங்களுக்கு நேர்ந்தால் உமது திருப்பெயர் விளங்கும் இக்கோவிலுக்கு நாங்கள் வந்து உமது திருமுன் நின்று எங்கள் வேதனைகளில் உம்மை நோக்கி மன்றாடுவோம். நீரும் அதனை கேட்டு எங்களை மீட்டி. Praise the Lord. கடவுள் யோசபாத்து அவர் அவருடைய கோயிலை பற்றி எழுதுகிறார். அப்படியே நமக்கு பொருந்தும். ஆக இந்த நாளில் எல்லா வகை வேதனையிலும் இன்பத்திலும் துன்பத்திலும் நமக்கு ஆறுதலாகவும் தேறுதலாகவும் இருந்து வழி நடத்திய நம்முடைய பாதுகாவலர் குழந்தை இயேசுவுக்கு நம் மனமார்ந்த நன்றிகளை இந்த நாளிலே உரித்தாக்கிக் கொள்வோம். இந்த நல்ல யூபிலின்றதுனால ஒருவரை ஒருவர் வாழ்த்த வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும். அதனால அது மிக முக்கியமான ஒன்றும் கூட. ஒரு இறை வார்த்தையில நம்ம வாழ்த்துவோம். திருப்பாடல் இருபது எடுத்துக்கங்க. திருப்பாடல் இருபது, நீங்க கரங்களை உயர்த்தி கொஞ்சம் பக்கத்தில் இருக்கும், பயப்படாதீங்க, பக்கத்தில் இருக்கவங்க பார்த்து சொல்லுங்க. தூயகத்திலிருந்து இறை வார்த்தையை தான் நீங்க ஆசீர்வாதமா கொடுக்க போறீங்க. பக்கத்துல பார்த்து சொல்லணும், என்ன பார்த்து சொல்லக்கூடாது, சரியா? தூயகத்திலிருந்து அவர் உமக்கு உதவி அனுப்புவாராக. திரும்ப தூயகத்திலிருந்து அவர் உமக்கு